இந்த லாஸ்ட் உங்க வீடியோல வந்து இது ரெண்டு பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு போனது. பிரீமியம் ஐட்டம், குவாலிட்டி நல்லா இருக்கு, ஹெவி ஐட்டம் இது.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒரு சின்ன கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். இது சிங்கிளா எடுத்தா 450 ரூபா வருதுண்ணே.
ஓகே.
இது மூணு பீஸ் எடுத்தா 1200 நம்ம கொடுத்துடலாம்.
ஆ
இது டெனிம் ஷர்ட் வேணா கூட டெனிம் ஷர்ட் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் ஹெவி ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக் தானே. இது மெட்டீரியல் நல்லா இருக்கு. இது ஜூட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது ஆமாண்ணே.
ஜூட்டு. ஆ ஓகே.
இது மூணு ஷர்ட் லாஸ்ட் டைம்ல வந்து நம்ம 999க்கு கொடுத்தோண்ணே.
ஆ ஆ ஆ
இந்த டைம் வந்து மூணு ஷர்ட் வந்து 899 நான் கொடுத்தேன். ஜூட் ஃபேப்ரிக் தான் இது.
ஜூட் ஃபேப்ரிக்ல எல்லா கலெக்ஷன்ஸு.
ஆமாண்ணே. ஆனா சிங்கிளா எடுத்தா 350 ரூபா, மூணு எடுத்தானா 899.
ஓகே.
நம்ம நாலு ஜீன்ஸ் பேண்ட் 1000 நம்ம கொடுக்க போறோம்.
4. ஆ
அது வந்து டொமஸ்டிக் கிடையாது, இது வந்து சர்ப்ளஸ் இது.
சர்ப்ளஸா?
ஆமாண்ணா.
ஓகே.
ஒரிஜினல் வந்து இந்த லேபிள் வந்து கட் பண்ணி போறோம் இது.
ஆமாம். ஓகே.
சரிங்கண்ணா.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆலன் சொல்லி குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது
அது பிராண்டு சொல்லவா வேணும்?
வெளியில வந்து ஷோரூம்ல எல்லாம் 1300 1500 கூட விற்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ
நம்ம வந்து மூணு பீஸ் 1000 விற்கலாம்னு நினைச்சது.
Okay okay.
Okay வேணா, மூணு பீஸ் கிடையாது.
ஆ கண்டிப்பா
நம்ம அண்ணன் ஒரு சேனலுக்காக எப்பயுமே ஆஃபர் நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போமே.
கண்டிப்பா.
சரிங்களா? அதனால வந்து நாலு ஜீன்ஸ் பேண்ட் 1000 நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே. 4 ஜீனு. ஓகே.
400 450 ரூபா வித் ஷூ எல்லாமே வந்து ஜஸ்ட் 199க்கு நம்ம கொடுத்துடலாம். அது ஹை நெக் கூட இருக்குண்ணே.
ஹை நெக். ஓகே. இதுவும் 200 ரூபா தான்.
ஆமா, எல்லாமே இதெல்லாம் நான் 400 450 ரூபா வித் ஷூ.
ஓகே.
இது 199 ரூபாய்க்கு தான் நம்ம போட போறோம். இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ரெட்ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா classic menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ போன வீடியோ போட்டிருந்தோம், நல்லா ரெஸ்பான்ஸ். ஒரு ஒரு வீடியோக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க, நல்லா சப்போர்ட்டும் கொடுக்குறீங்க. அண்ட் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருந்தது. ஏன்னா இங்கே கஸ்டமர்ஸ் வந்து அவ்வளோ பேர் வந்தாங்க. ஸோ அவங்களும் சமாளிக்கணும், அதே மாதிரி ஆன்லைனும் பண்ணணும். ஆன்லைனில் கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஸோ போன வீடியோவில் அது எல்லாமே சரி பண்ணிட்டாரு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே டெலிவரி வந்து பண்ணியிருக்காரு. அதனால ஆன்லைன் தேவைப்பட்டா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுப்பாரு. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் பொருள் உங்கள் கைக்கு வந்தோடனே நீங்கள் அந்த பொருள் உண்டான காசு வந்து பே பண்ணால் போதும். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் ஜீன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சர்ப்ளஸ் ஜீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா லேபிள் கட் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே கொஞ்சம் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் தான். குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே அந்த லேபிள் மட்டும் இருக்காது, உங்களுக்கு எல்லாமே கட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சர்ப்ளஸ் வந்து இந்த மாதிரி லேபிள் கட் பண்ணாதான் விற்கணும். அதனால எல்லாமே லேபிள் கட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஜீன்ஸ் வந்து 999 நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இருக்கு குவாலிட்டி. ஏன்னா எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்டு. ஸோ எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. 4 ஜீன்ஸ் வந்து 999. அது மட்டும் இல்லாமல் ஷர்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் ப்ரீமியம் ஷர்ட் வந்து 2 ஷர்ட் வந்து 1000 ருபீஸ் வித்துட்டு இருந்தாரு. அது ஒரு கிளியரன்ஸ் சேல்ல கொடுக்குறாரு. ஸோ அது வந்து 3 ஷர்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், 1200. கண்டிப்பாக அது வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. நல்லா வருத்து, ஏன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டாக நம்மளுக்கு 150 ருபீஸ்க்கு கொடுத்துறாரு. அதுவும் ஒரு கிளியரன்ஸ் இல்லைன்னா தீபாவளி வந்து இன்னும் 1 மந்த் தான் இருக்கு. அதனால தீபாவளி பர்ச்சேஸ் வந்து உங்களுக்கு இது பண்றதுனால இங்க இருக்கிற ஸ்டாக் எல்லாமே ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட்டு இது பண்றாரு. ஸோ ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறாரு. அதனால யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஷர்ட், ஹுட்டிஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டாக 150 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. ஃபேண்ட்ல பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஃபேண்ட்ஸும் இருக்கு. அதெல்லாம் 650 வித் ஃபேண்ட் எல்லாம் ஜஸ்ட் 550க்கு கொடுக்குறாரு. ஜீன்ஸ் அதில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டோன் ஜீன்ஸ் இருக்கும். அதே மாதிரி காட்டன் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ். நீங்க ரெண்டா எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஆஃபர்ஸ் எல்லாம் இந்த வீடியோல இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி ஃபிளாட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஷூஸ் எல்லாம் 200 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. லாஸ்ட் வீடியோல 250 கொடுத்தாரு. ஸோ இந்த தடவை வந்து ஜஸ்ட் 200க்கு வந்து ஷூஸ் வந்து இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஸோ ஸ்டாக்கும் இருக்கு. மோஸ்ட்டாக சைஸ் பார்த்தீங்கன்னா 6, 7, 8, 9 வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால 6, 7, 8 வந்து கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு. இதெல்லாம் ஃபிளாட்டாக நீங்கள் 200 எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வரீங்க, நீங்கள் வாங்கினாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில ஷூஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. நீங்கள் ஜஸ்ட் கடைக்கு வந்தாவே நீங்கள் வந்துட்டு நம்ம சேனல் பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணவே போதும், ஷூ வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவில் போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, வணக்கண்ணே. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படிண்ணே இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம், எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ஆமாண்ணே, லாஸ்ட் வீடியோ பண்ணப்போ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்லாம் இருந்துச்சு.
ஆ
அதுக்கு முந்தின வீடியோ வந்து அதுக்கு மேல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஓகே
என்னன்னா அதுக்கு முந்தின பண்ண வீடியோல வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுல வந்து கொஞ்சம் நெகட்டிவ் வந்திருக்கும்.
ஓகே, ஆன்லைனில்
என்னன்னா வந்து ஆன்லைன்ல வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆயிருக்கும்.
ஓகே
ஏன்னா கொஞ்சம் ஆஃப்லைன்ல கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு காசு கொடுத்தவங்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு ஒன்றும் பார்சல் போய் சேரல.
ஓகே.
லாஸ்ட் போட்ட வீடியோல வந்து அவங்களுக்கும் நம்ம ஆர்டர் வாங்கி கரெக்டா போட்டுட்டாச்சு. அப்புறம் பெண்டிங் இருக்கிற ஆர்டர் எல்லாமே இப்போ பக்காவா போட்டுட்டாச்சுன்னு
அதான் லாஸ்ட் வீடியோ வந்து கொஞ்சம் நெகட்டிவ், அது வரல ஆன்லைன் நல்லா.
நெகட்டிவ் வராத அளவுக்கு பாத்துட்டாச்சுன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல வந்துருச்சு இல்லைண்ணே அது.
ஆமாம், அதான் அந்த வீடியோவில் நிறைய வந்திருந்தது. ஏன்னா ரொம்ப டிலே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாண்ணா. ஆமா ஆமா, உண்மைதானே அது.
பட் அவங்களுக்கு தெரியாதுல்ல ப்ரோ இங்கே. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் அது பெஸ்ட்டாக பண்ணிடுங்க. ஏன்னா ஆஃபர்லாம் நல்லா கொடுக்குறீங்க.
ஓகே, இல்ல கரெக்ட் தானே. ஆனா இனிமேல் வந்து நம்ம சைட்ல இருந்து ஆன்லைன்ல பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் சைட்ல இருந்து பக்காவா வந்து ரெஸ்பான்ஸ் பக்காவா இருக்கும்.
ஓகே,
அதே மாதிரி வந்து இன்னொன்னு தெளிவா சொல்லிருந்தேன், மார்னிங் வந்து யாரும் கால் பண்ண வேணாம்.
ம் சரி,
ஏன்னா வந்து காலையில வந்து பசங்க யாரும் சரியா வரமாட்டாங்க.
அதான்
என்னன்னா வந்து காலேஜ் பசங்க தான் வராங்களே, ஒரு 1 மணிக்கு 2 மணிக்கு தான் வராங்களே, அவங்க தான் வந்து ஆர்டர் எடுக்கிறாங்களே.
ஓகே ஓகே, ம்
2 மணில இருந்து நைட்டு நீங்க 10 இல்ல 11 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க, பசங்க கிளியரா அட்டன் பண்ணுவாங்க. நீங்க என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ அந்த ஆர்டர் வாங்கிட்டு ஒரு 2 or 3 டேஸ்ல வந்து உங்களோட அட்ரஸ்க்கு வந்து பக்கா பேக் பண்ணி அமுச்சு விட்டுருவாங்க.
ஓகே ஓகே
நீங்க என்ன சைஸ் சொல்றீங்களோ எல்லாமே கரெக்டா இருந்தேன்.
ஓகே ஓகே,
மார்னிங் சில பேர் வந்து ஃபோன் பண்றாங்க, சில பேர் வந்து சுவிச் ஆஃப் இருக்கனால சில பேர் பயந்துடுறாங்க, என்னடா கொரியர் காசு போட்டுட்டோமே வருமா வராதான்ட்டு.
ம் ம் அதான் அதான்
யாரும் அந்த மாதிரி மறுபடியும் சொல்லிதான் பயப்பட தேவையில்ல. நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
இது நம்ம கொரியர் சார்ஜஸ் தான் வாங்குறோம். கூடிய சீக்கிரத்துல வந்து அந்த கொரியர் சார்ஜஸ் கூட இல்லாம நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிடும். ஆஃப்டர் தீபாவளி கழிச்சு இப்போ நம்ம கொரியர் சார்ஜஸ் வாங்கி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, ம்
அதனால ஒரு நாள் முன்ன பின்ன லேட் ஆனாலும் பக்காவா வந்து சேர்ந்துடும்.
ஓகே ஓகே ப்ரோ,
சரிங்கண்ணா. இப்போ ஆன்லைன் ஃபுல்லா உள்ள பேக்கிங் பண்ணிட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கண்ணே இது.
ம் ம்
ஆனா அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் போடப்ப வந்து 5 ஜீன்ஸ் பேண்ட் 1000 நம்ம போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரிங்கண்ணே. இந்த டைம் வந்து நம்ம 4 ஜீன்ஸ் பேண்ட் 1000 நம்ம கொடுக்க போறோம்.
4. ஆ
அது வந்து டொமஸ்டிக் கிடையாது, இது வந்து சர்ப்ளஸ் இது.
சர்ப்ளஸா?
ஆமாண்ணா, ஒரிஜினல் வந்து இந்த லேபிள் வந்து கட் பண்ணி வரணும் இது.
ஓகே, ஆமாம், ஓகே, ஆ ஆ ஓகே ஓகே.
சரிங்கண்ணா. ஆலன் சொல்லி குவாலிட்டி பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா. இது
அது பிராண்டு சொல்லவா வேணும்?
வெளியில வந்து ஷோரூம்ல எல்லாம் 1300 1500 கூட விற்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ
நம்ம வந்து 3 பீஸ் 1000 விற்கலாம்னு நினைச்சது.
ஓகே ஓகே, ஆ
ஓகே வேணா, 3 பீஸ் கிடையாது. நம்ம அண்ணன் ஒரு சேனலுக்காக எப்பயுமே ஆஃபர் நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா. அதனால வந்து 4 ஜீன்ஸ் பேண்ட் 1000 நம்ம கொடுத்தலானே.
ஓகே, 4 ஜீனு. ஓகே ஓகே
கலர் பாருங்க, எல்லாமே செம்ம செம்ம டிஃப்ரெண்டா இருக்கிற கலர் தானே இது.
ஓகே,
இங்க பாருங்க,
ஓகே
எல்லாமே ஹெவி ஐட்டம் இது. ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். இது செம்மையா இருக்கும்.
ஓகே. ம்.
சிங்கிளா எடுத்தா 300 ரூபாண்ணா இது.
ஓகே.
இதுவே 4 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 999 மட்டும் தானே.
999, 4 999.
ஆமா, 4 பீஸ் வெறும் 999 மட்டும் தான்.
ஓகே.
ஆனா மெயினான விஷயம் இன்னொன்னு சொல்லிடுறேண்ணே, இது வந்து லைஃப் டைம் ஆஃபர் கிடையாதுண்ணே இது.
ஆ ஆ. Okay okay.
சரிங்களாண்ணே?
ஆ.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 23 டேட்ண்ணே இது.
ம்.
நீங்க இன்னைக்கு வீடியோ போடுவீங்களா நாளைக்கு வீடியோ போடுவீங்களா நம்மளுக்கு தெரியலண்ணே.
ஓகே.
இந்த மந்த் எண்டு, அதாவது செப்டம்பர் 30 வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம கொடுப்போண்ணே.
30. ஓகே, 30 வரைக்கும்.
சரிங்களாண்ணே?
ம்.
ஏன் செப்டம்பர் 30 வரைக்கும் கொடுப்பானா, நெக்ஸ்ட் 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஆயிடுச்சுன்னா இப்போ புது வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம்.
ஓகே
தீபாவளிக்காக இன்னும் தரமா வாரி வாரி கலெக்ஷன் அடிக்க போறோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களாண்ணே? இங்க பாருங்க எல்லாமே ஆனா இதுல 28ல இருந்து 36 38 வரைக்கும் இருக்குண்ணே.
இது சைஸஸ் என்னென்ன சைஸஸ் இருக்கு? 38. ஓகே.
46 கிடையாது, 38 வரைக்கும் இருக்குது. அது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது.
சரி சரி.
அதனால எவ்வளவு குயிக்கா வந்து கிராப் பண்ணிக்கணுமோ கிராப் பண்ணிக்க சொல்லுங்க கஸ்டமர். இங்க பாருங்க.
ஓகே, எல்லாமே பிராண்டட் இது.
ஆமா, எல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க. ஆனா ஸ்டாக் இது மட்டும் தான் கிடையாது, இன்னும் பேல்லையும் நம்ம வச்சிருக்கோம், பிரிக்காம வச்சிருக்கிறது.
அது அதில் இருக்கு. ஓகே ஓகே
சும்மா சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, எல்லாமே பிராண்டட் தான் இது.
ஓகே. அது ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, ஸ்ட்ரைக் பண்ணி வரணும் இது.
அதான் லைசன்ஸ் அவங்களுக்கே விற்கிறது.
ஆமாண்ணே, குவாலிட்டி நல்லா இருக்கும் இது.
ஓகே.
ஆனா கலர் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டா வர கலர் தானே இது.
கண்டிப்பாக.
இங்க பாருங்க,
ஓகே, நல்லா இருக்கு இது.
நல்லா இருக்கும். ஃபுல்லாவே ஹெவி ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக் தானே இது.
ஓகே ஓகே
28ல இருந்து 38 வரைக்கும் இருக்குது. மெயினா சொல்லிடுறேன், லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான்.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 300 ரூபாண்ணே.
ம்.
4 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 999 மட்டும் தான்.
999. ஓகே.
இங்க பாருங்க, கலர் சார்ட் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குது.
கலர் நல்லா இருக்கு. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அதே மாதிரி இதை சொல்லி இதை வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்குண்ணே இது.
Okay okay.
4 ஜீன்ஸ்க்கான கொரியர் சார்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 150 மட்டும் தானே கொரியர் சார்ஜஸ்.
150. ஓகே.
அவங்களோட அட்ரஸும் 150 ரூபா போட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அவங்க என்ன சைஸ் 28னா 28 நம்ம 4 பீஸ் போட்டு விடலாம்.
ம்.
இல்ல எல்லா சைஸுமே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறனா கூட நம்ம மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். கஸ்டமர் ஒரு எப்படி வேணாலும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இது.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் லேபிள் இருக்காதா ப்ரோ இதில்?
ஆமா, லேபிள் எல்லாமே கட் பண்ணி தானே வருது இது.
ஓகே, எல்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமா, கட் பண்ணி வருது இது.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஒரிஜினல் நம்ம வித்தா கொஞ்சம் ப்ராப்ளம் வரனால கம்பல்சரி இது வரணும் இது.
ப்ராப்ளம் ஆகும் இந்த மாதிரி அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒன்னா ஓப்பன் நம்ம சொல்லி வியாபாரம் பண்ணிடலாம் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்கண்ணே.
ஏன்னா கஸ்டமர் வரும்போது லேபிள் இல்லையே கேட்பாங்கல்ல, அதனால தான்.
ஆமாண்ணே, இங்க பாருங்கண்ணே, எல்பிண்ணே.
ஓகே. ஆ ஆ.
சரிங்களாண்ணே?
ஓகே.
பென்ல வச்சு மார்க் பண்ணிருக்கிறாங்களாண்ணே இது.
ஆ ஆ.
இங்க பாருங்க.
ஓகே ஓகே. அதான் அந்த மாதிரி மார்க் பண்ணாதான் நீங்கள் விற்கணும், இல்லை ஷோரூம்ல எப்படி விற்பாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே.
இங்க பாருங்க, மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும். இங்க பாருங்க, லேபிள கட் பண்ணிருக்காங்களே.
லேபிள்லாம் கட் பண்ணியிருக்காங்க.
சர்ப்ளஸ்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி லேபிள் கட் பண்ணி தானே வராது இது.
ஓகே ஓகே ஓகே.
இங்க பாருங்கண்ணே.
இதுலேயுமே லேபிள் இல்லை.
ஆமா, லேபிள் எதுலுமே இருக்காண்ணே இது.
ஓகே ஓகே.
எல்லாமே ஹெவி ஐட்டம் இது.
ஆ, நான் வந்தாலும் ஃபேப்ரிக் பார்த்தேன், நல்லா இருக்கு.
நம்ம 800 900 கொடுத்து வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட வந்து சிங்கிளா தான் 300.
ம்.
இது 4 பீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 999 மட்டும் தானே இது.
ஓகே ஓகே.
இது ஒரு சிம்பிளா கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி நம்ம ஒன்று போட்டுருக்கிறோம்ண்ணே இது.
சரி சரி.
சரிங்களாண்ணே?
4 ஃபேண்ட் வந்து 999.
ஆமா, 999 மட்டும் தானே. பிளாக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் ஹெவியாவே இருக்குண்ணே.
பிளாக்கா?
ஆமா, பிளாக் கலரும் நம்ம கிட்ட ஹெவியாவே இருக்குது இது.
ஓகே.
28ல இருந்து 36 வரைக்கும் பிளாக் கலர் மட்டும் இருக்குண்ணே இது.
ம்.
சரிங்களாண்ணே?
ஓகே.
ஆனா நெக்ஸ்ட் பார்த்தா லாஸ்ட் உங்க வீடியோல வந்து இது 2 பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருப்போம் இது. பிரீமியம் ஐட்டம், குவாலிட்டி நல்லா இருக்கு, ஹெவி ஐட்டம் இது.
ஆமாம் ஆமாம். ம்.
இது வந்து ஒரு சின்ன கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். இது சிங்கிளா எடுத்தா 450 ரூபா வருதுண்ணே இது.
ஓகே. ஆ.
3 பீஸ் எடுத்தா 1200 நம்ம கொடுத்துடலாம் இது. இங்க பாருங்க, 1200 இது.
1200.
சிங்கிள் பீஸ் நம்ம 550 ரூபா, 2 பீஸ் எடுத்தா 1000 வந்து லாஸ்ட் வீடியோல நம்ம சொன்னது இது.
ஓகே. ஆமாம், லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க.
குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும் இது.
ஓகே
சரி, இப்ப தீபாவளி வரதுக்காக ஒரு சின்ன கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் இது.
ஓகே. 3 பீஸு 1200.
ஆமா, இதுல டெனிம் ஷர்ட் வேணா கூட டெனிம் ஷர்ட் கூட நம்ம எடுத்துக்கலாம் இது.
Okay
நல்லா இருக்கு. இதெல்லாம் ஹெவி ஸ்டிச்சபிள் ஃபேப்ரிக் தானே இது. மெட்டீரியல் நல்லா இருக்குது.
okay okay.
இதுல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி சைஸ் சொல்லிடுறேன்.
ம்.
எம், எல், எக்ஸ்எல் இது.
ஓகே.
நாங்க டெனிம்லேயே வந்து டார்க் ப்ளூ கலர் வரும், பிளாக் கலர் வரும்.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வச்ச ஷர்ட் எல்லாமே இருக்குண்ணே.
ஓகே ஓகே.
இது சிங்கிளா எடுத்தா 450 ரூபா, மூணாயிரத்து 1200 ரூபா.
ம்.
சைஸ் வந்து மூணே மூணு சைஸ் தானே வரும். எம், எல், எக்ஸ்எல் இது.
ஓகே. ம்.
சரிங்கண்ணே.
ம்.
இது பாருங்கண்ணே, இது ஜூட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்கண்ணே இது.
ஜூட்டு. ஆ.
ஆமாண்ணே. இது 3 ஷர்ட்டு லாஸ்ட் டைம்ல வந்து நம்ம 999க்கு கொடுத்தோண்ணே.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
இந்த டைம் வந்து 3 ஷர்ட் வந்து 899க்கு நான் கொடுத்துறேண்ணே. ஆமாண்ணா, 800.
899 மூணு ஷர்ட்டு.
ஆமாண்ணே, 3 ஷர்ட்டு.
ஓகே.
இங்க பாருங்க, ஜூட்லயே வந்து செக்குடுல வந்திருக்குது, அப்புறம் ஸ்ட்ரைப்ஸ்ல வந்திருக்குண்ணே.
ஓகே. ம். ஓகே.
கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு பாருங்க. நீங்க பாருங்க, எல்லாமே இது ஃபுல்லாவே ஜூட் ஃபேப்ரிக் தான் இது.
ஓகே. ஜூட் ஃபேப்ரிக்கில் எல்லா கலெக்ஷன்ஸு.
ஆமாண்ணே. ஆனா சிங்கிளா எடுத்தா 350 ரூபா, மூணு எடுத்தானா 899 தான் இது.
ஓகே. 899. ஓகே.
899 இது.
எல்லாமே ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி தீபாவளிக்கு.
ஆமாண்ணே. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் இது.
ஓகே.
சைஸ் வந்து இது அதே மாதிரி தானே, எம், எல், எக்ஸ்எல் இது.
ஓகே. ஓகே. ஓகே.
சரிங்களாண்ணே.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் நம்ம 1000 ரூபாய் வித்ததுண்ணே இது.
ஓகே.
சரிங்களாண்ணே.
ம்.
அதுலேயே வந்து டிராப் ஷோல்டர்ல இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டர்ல கூட இருக்குண்ணே இது.
பிரிண்டடு. ஆ. ஓகே.
இங்க பாருங்க, Printed shirt, பிரிண்ட்ல இந்த மாதிரி சிம்பிளான பிரிண்டட் இது.
ம். okay. ஓகே.
செம்மையா இருக்கும், நல்லா இருக்கும் இது.
ம்.
3 ஷர்ட் நம்ம 1000 ரூபாய்க்கு வித்ததுண்ணே.
ஓகே.
இந்த ட்ரிப் வந்து 3 ஷர்ட் வந்து 850க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
850.
ஆமா, 850 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன் நானு.
ஓகே.
இங்க பாருங்க, எல்லாமே பிரிண்டட்லாம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் இது.
ஓகே.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் இது.
ம். ஓகே.
இன்னொன்னு சொல்லி ஸ்டாக் வந்து வெரி லிமிடெட் ஸ்டாக் தானே இது.
ம்.
ஸ்டாக் இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா இது மட்டும் தானே இருக்குது.
ஓகே.
இது நம்ம 3 ஷர்ட் 1000 ரூபாய் வித்தது. இப்போ வந்து நம்ம 150 ரூபா அண்ணன் ஒரு சேனலுக்காக 150 ரூபா கம்மி பண்ணி நம்ம கொடுத்துடலாம் இது.
ம். கம்மி பண்ணிவிட்டு 850 கொடுக்குறீங்க.
ஆமா, 850 கொடுத்துறோம்.
ஓகே. ஓகே.
அதுலயே வேணா கூட டபுள் பாக்கெட் வச்சா கூட இருக்குன்னு.
Double packet. Okay.
Double pocket இருக்குது வித் பேட்சோட வரும் இது, நல்லா இருக்கும் இது.
ம். ஓகே. ஓகே.
நார்மலாவே நம்ம சிங்கிளா தான் 350 ரூபா, 3 பீஸ் எடுத்தா 1000 நம்ம அந்த காம்போல நம்ம ஓட்டிட்டு இருந்ததுன்னு இது.
ம். ம். ம்.
அதுல வந்து நீங்க பார்ட்டி வேர் ஷர்ட் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது பார்ட்டி வேர்லயே இருக்குது.
ஓ, பார்ட்டி வேர். ஓகே.
பார்ட்டில கலர் சார்ட் நம்ம கிட்ட நிறையவே இருக்குன்னு இது.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடுல டபுள் பாக்கெட் செக்குடு ஷர்ட் இருக்குண்ணே.
ஓகே.
சிங்கிளா தான் 350 ரூபா, மூணாத்தீங்கன்னா 850 ரூபாய் நம்ம கொடுத்துறோம்.
ஓகே.
ஆனா இப்ப சொல்ற ஆஃபர் எல்லாமே வந்து இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இது.
இந்த மந்த் எண்டு வரைக்கும். ஓகே, செப்டம்பர் 30 வரைக்கும்.
செப்டம்பர் 30 வரைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தீபாவளி ஆஃபர் வந்து நம்ம ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி வந்து நம்ம டைட்டா வீடியோ கொடுப்போம். அது எந்த மாதிரி வீடியோனா ஒரு லாஸ்டா ஒரு சொல்லிடலாம் அது.
ஓகே. ம். Okay. Okay. Okay.
ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரயான் ஷர்ட்னே.
ம்.
ரயான் ஷர்ட் வந்து நம்ம எப்பயுமே கொடுக்குற ஆஃபர் தானே இது.
ஆமாம்.
இதுல நம்ம ரேட் எதுவுமே கம்மி பண்ண முடியாது. இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ரேட் கம்மியா தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி. ஓகே.
இது சிங்கிளா எடுத்தா 200 வரும், மூணாத்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும் தானே இது.
ஓகே. ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ல இருந்து பிக் சைஸ் 4XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே.
3XL 4XL எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
சிங்கிளா எடுத்தா 200 வரும், மூணு எடுத்தா ஜஸ்ட் 499 மட்டும் தான்.
499. ஓகே.
ஆனா மெயினா ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், கஸ்டமர் இந்த ஆன்லைன்ல வந்து இது செலெக்ஷன் பண்ணலாமான்னு கேக்குறாங்க.
ம்.
அது நம்ம செலெக்ஷன் பண்ண விட மாட்டோம்.
சரி. சரி. சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 பிரிண்ட் 400 பிரிண்ட் வருது. அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ஒரு பிரிண்டை கஸ்டமர் நம்ம காமிச்சு காமிச்சு ஓகே பண்ண முடியாது.
ஓகே.
அவங்க என்ன சைஸ் சொல்றாங்களோ அந்த சைஸ்ல வந்து நம்ம இப்ப எம்னா எம்ல 3 பீஸ் போட்டு விட்டுறோம். என்ன சைஸ் சொல்றாங்க அந்த சைஸ் நம்ம போட்டு விட்டுறோம்.
ஓகே. ஓகே.
ஆனா ஆன்லைன்ல வந்து இது செலெக்ஷன் கிடையாதுண்ணே. இது ஜீன்ஸ் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
இது வந்து செலெக்ஷன் கிடையாது, எல்லாமே பிரிண்ட் இருக்குது. ஒரு ஒரு பிரிண்டா நம்ம வந்து பிக் எடுத்து அவங்களுக்கு நம்ம கஸ்டமருக்கு அனுப்ப முடியல, டைம் எங்களுக்கும் கிடையாது.
கஷ்டம். கண்டிப்பா.
அதனால இது செலெக்ஷன் கிடையாது. ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அவங்க என்ன சைஸ் சொல்றாங்களோ அந்த சைஸ் நாங்க தாராளமா நாங்க போட்டு விட்டுருவோம்.
சரி.
சரிங்களாண்ணே?
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஜீன்ஸ் பேண்ட் இது.
ம்
லாஸ்ட் வீடியோல வந்து நம்ம சிங்கிளா தான் 650 ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்து 1200 ரூபா காம்போல நம்ம போட்டிருந்தோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இது இப்போ இந்த வாட்டி வந்து நம்ம ஆஃபர் போட்டாச்சுண்ணே. இது காம்போ கிடையாது.
ம்
நீங்க எந்த ஜீன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். டோன் வேணாலும் டோன் எடுத்துக்கலாம், பிளைன் வேணாலும் பிளைன் எடுத்துக்கலாம்.
சரி. ம் சரி.
இது வெறும் 550க்கு நான் கொடுத்துறேன். இதுல வெறும் 550 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன்.
550. ஓகே ஓகே.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே நல்லா இருக்கு. ஹெவி ஐட்டம் இந்த டோன் வச்சதுல இருக்குது.
ம்
அது இந்த மாதிரி பிளைன்ல கூட இருக்குண்ணே. இங்க பாருங்க, இதெல்லாம் பிளைன் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
இது 100 ரூபாய்.
ம்
போன வீடியோக்கு இந்த வீடியோ வந்து 100 ரூபா நம்ம லெஸ் பண்ணி நம்ம கொடுத்துறோம் கஸ்டமருக்கு.
இதான் கம்மி பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே
இங்க பாருங்க, எல்லாம் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம். இது ஸ்டிச்சபிள் ஐட்டம். இது
ஓகே
வெளியில வந்து 800 900 விற்கிறாங்க. நம்ம வெறும் 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா வெறும் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது.
ம்
28ல இருந்து 36 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
அதுல டோன் வந்து நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குதுண்ணே.
டோன் அதிகமாக இருக்குது.
ஆமா, டோன் கொஞ்சம் அதிகமாவே இருக்குது. இது 550 ரூபாய்.
ஓகே
இது வந்து இந்த செப்டம்பர் 30 வரைக்கும் மட்டும்தானே இது.
ஓகே.
ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்டன் பேண்ட் என்னது, ஃபார்மல் பேண்ட்.
ம் ம் ஓகே
இது சிங்கிளா தான் 550 ரூபா வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 999 மட்டும் தானே இது.
ஓகே
அதே கலர் சார்ட்டு.
ஓகே.
ஓகேண்ணா.
ம்
ஆனா மெயினா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒண்ணு சொன்னேன்.
ம்
உங்க சேனல்ல நம்ம ரெகுலரா நம்ம வீடியோ பண்ணிட்டே தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
எங்களுக்கும் பிசினஸ் நல்லா இருக்குது.
ஓகே.
உங்களோட சப்ஸ்கிரைப்காக சின்னதா ஒரே ஒரு ஆஃபர்ண்ணே.
ஆ
நம்ம கடையை தேடி வராங்க பாத்தீங்களாண்ணே.
சரி
என் கடையில பர்ச்சேஸ் பண்றாங்களோ பர்ச்சேஸ் பண்ணலையோ, நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணாலே இந்த ஷூ வந்து நான் ஃப்ரீயா நான் காம்ப்ளிமெண்டா நான் கொடுத்துறேன் நானு.
சரி. ஓ, இங்கே இருக்கிற ஷூஸா?
ஆமா, இங்க இருக்கிற ஷூண்ணே.
ஓ, வாங்குறாங்களோ இல்லையோ சும்மா வந்தாவே.
ஆமா, ஆனா நம்ம கடைக்கு வந்தாலேண்ணே இந்த ஸ்டாக் நான் காலி பண்றதுக்காக, அது யாருன்னா நம்ம ராணி விலாக்ஸ் சேனலுக்காக இது சப்ஸ்கிரைப் மட்டும் அவங்களுக்கு மட்டும்தான், எல்லாத்தையுமே கிடையாது இது.
ஓ ஓகே ஓகே. அவங்களுக்கு மட்டும்தான். ஓகே, வந்து நம்ம சேனல் சொன்னால் கொடுத்துருவீங்க.
ஆமா ப்ரோ, இந்த மாதிரி நான் ராணி விலாக்ஸை பார்த்துருந்தேன். ஓகே ப்ரோ, ப்ரோ எனக்கு எதுவுமே செட் ஆகல ப்ரோ, நான் நெக்ஸ்ட் டைம் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஒரே ஷூ மட்டும் வாங்கிட்டு போனாலே போதும்.
ஓகே. ம் ஓகே. என்னென்ன சைஸஸ் இருக்குது இதில்?
ஆனா இதுல சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4ல இருந்து 7 வரைக்கும் இருக்குதுண்ணே.
ஓகே ஓகே.
8 வந்து இருக்கும், கொஞ்சம் தான் இருக்குமே. இது வந்து நான் இல்ல யூனிசெக்ஸ், ஜென்ஸ் இது லேடிஸ் ரெண்டுமே போத் மிக்சிங்ல தானே இருக்கும்.
லேடிஸா இதெல்லாமே?
இது வராங்க வந்து வாங்கினாலும் ஓகே, ஏதாவது ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம், வாங்கலாட்டி கூட பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வரனா கூட பரவாயில்ல, இது எடுத்துட்டு போனா போதும் இது.
ஓகே ஓகே. ம் ஓகே, ஃப்ரீயாக கொடுத்துறீங்க. ஓகே.
ஆமாண்ணா, அது வந்து உங்களோட சேனல் சொல்லிட்டு வரவங்களுக்கு மட்டும் தானே இது.
ம் சரி ப்ரோ. ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா? நம்ம உங்களோட சேனலுக்கு ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் காம்ப்ளிமெண்ட் மாதிரி நம்ம கொடுப்போம் இது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனா வாங்க, அப்படி உள்ள போயிடலாம்.
ம் ம்
ஆனா இங்க பாருங்க, எல்லாமே டிஷர்ட் ஃபுல்லாவே ஸ்வெட் ஷர்ட், உட்டீஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
இது ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி நம்ம போட்டுருவோம்.
சரி சரி.
எந்த டிஷர்ட் வேணாலும் எடுத்துட்டேனே ஜஸ்ட் 150க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
150.
150 ரூபா மட்டும் தானே இது.
ஓகே ஓகே.
குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க,
இது 150 இருக்காது, அது மேலே தான் இருக்கும். பட் கிளியரன்ஸு கண்டிப்பாக.
வெளியில 400 350 ரூபா விற்கிறாங்க. இது கிளியரன்ஸ் சேல்ஸுக்காக நம்ம 150 ரூபாய்க்கு நம்ம கொடுத்து ஸ்டாக்கு காலி பண்றோம் இது.
சரி.
ஓகேங்களா? இங்க பாருங்க, அதுல டிசைன்ஸ் பாருங்க. இது
ஓகே. ம்
வெறும் 150 மட்டும்தான்.
என்னென்ன சைஸஸ் இருக்கும்?
ஆனா சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்ல இருந்து XXL வரைக்கும் இருக்குண்ணே இது.
XXL. Okay
ஆமா, எல் XL XXL இது.
ஓகே
அதுல இந்த மாதிரி டிராப் ஷோல்டர் கூட நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே. இது பாருங்கள், நல்லா இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே.
செம்மையா இருக்குது.
ம்
நாங்கள் டிராப் ஷோல்டர்லேயே கலர் சார்ட்டும் இருக்குது.
ஓகே.
எல்லாமே ஃப்ரீ சைஸ் தானே, எல் XL double XL.
ம். Okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்டீஸ் இருக்குண்ணா.
Hoodies.
உட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இருக்காது. ஏன்னா லாஸ்ட் டைம் வீடியோ போட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
Okay okay
இப்போ இருக்கும், ஆனால் கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது.
okay
piece கம்மியாக தானே இருக்கும். ஒரு 50 பீஸ் உள்படியாக தான் இருக்குமே இது.
okay okay.
இதுவும் நான் அதே ரேட்டுக்கு நான் கொடுத்துறேன், 150க்கு நான் கொடுத்துறேன் நான்.
150K. ஓகே.
இது மெயினாக இன்னொன்று சொல்லிடுறேன் ப்ரோ, என்ன ப்ரோ வீடியோ போட்டது இப்போதான் ப்ரோ, அதுக்குள்ளே ஸ்டாக் காலி ஆச்சுன்னு கேட்குறாங்க.
ம்.
லோக்கலில் இருக்கிறவங்க கடைக்கே வந்து விசிட் பண்ணி வாங்கிக்க சொல்லுங்க.
ஓகே.
சப்போஸ் வர முடியாதவங்க நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கணும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே நேற்று எடுத்த ஆன்லைன் ஆர்டர் அது.
ஓ, கொரியர் அது?
ஆமாம், இது ஃபுல்லாகவே குரியர் தான்.
பா.
மெயினாக வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகே, இவ்வளோ போதா ப்ரோ கொரியரு?
ரெகுலராக போயிட்டு தானே இருக்குது இது.
Okay, super.
இதில் என்ன விஷயம்னா வந்து கஸ்டமரும் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல.
ஆ.
முன்ன பின்ன ஒரு நாள் 2 நாள் லேட் ஆனாலும் யாருக்கா இருந்தாலும் பக்கா வந்து பார்சல் வந்து சேர்ந்துடும் இது.
சரி சரி.
ஏன்னா எங்கள் சைட்லேருந்து மிஸ்டேக் நடக்காது.
ம்.
சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. எஸ்டி கொரியரில் நம்ம போகிறோம், டிடிசியில் போகிறோம், போஸ்ட் ஆஃபீஸில் போகிறோம். அந்த மாதிரி வந்து முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா யாரும் நினச்சி தேவையில்ல, எங்கள் சைட்லேருந்து போட்டுருவோம்.
ஓகே.
அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன் நான், நிறைய பேர் வந்து பார்சல் போட்டாச்சா ப்ரோ, அந்த கொஞ்சம் ட்ராக்கிங் ஐடி மட்டும் எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுன்றாங்க.
ம். ம். ஆமாம், கேட்பாங்க.
கோச்சுக்காதீங்க, நம்மளுக்கு இருக்கிற வேலையில விட்டு நம்ம அந்த ட்ராக்கிங் ஐடி யாருக்கும் நம்ம அனுப்பிச்சுட முடியாது.
சரி
பேமெண்ட்டு அதாவது இந்த டெலிவரி சார்ஜஸ் போட்டாங்கன்னா மறு நிமிஷத்துல வந்து நம்ம ஏற்றி அமுச்சு விட்டுருவோம் நான் உங்களுக்கு.
சரி.
அதாவது காசு போட்டதுலேருந்து ஒரு 2 நாள் இல்லை அதிகபட்சம் ஒரு 3 நாள் பார்சல் போய் சேர்ந்துடும் அது.
ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், சைஸ் என்னென்ன சைஸ் நீங்க கரெக்டாக சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த சைஸ் தான் போடுவோமே.
ம்.
எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஷர்ட் சைஸ் வந்து எம்னா நாங்கள் கரெக்டாக போட போறோம், எல்லு நாங்கள் போட போறது கிடையாது.
ம். ஓகே.
பேண்ட் சைஸ் 28னா 28 நம்ம போட போறோம், 30 30 போட போறோம். சில பேர் வந்து சைஸ் மாத்தி சொல்லிடுறாங்க.
ம்.
ரிட்டர்ன் ஆப்ஷன் வந்து நம்ம அந்த மாதிரி பண்றது கிடையாது.
ஓகே
கொஞ்சம் அவங்க சைட்ல இருந்து மிஸ்டேக் ஆகாத அளவுக்கு பாத்துக்க சொல்லுங்க.
ஓகே.
இது ஃபுல்லாவே ஆன்லைன் ஆர்டர் தானே இது.
ஓகே ஓகே.
சரிங்களா? இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது மாதிரி காலர் வச்ச டிஷர்ட் பாருங்களேன்.
ம். ஓகே, காலரு. ம்.
காலர் வச்ச டிஷர்ட் இது சிங்கிளா எடுத்தீங்கன்னா 289 இது.
ம். ம்.
இதே 4 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 மட்டும் தான் இது. இதுல கலர் சார்ட்டும் நிறையா இருக்குண்ணே இது.
999. ஓகே.
இங்க பாருங்களேன், இதுல கலர் சார்ட் நிறையா இருக்குது இது.
ஓகே. ம்.
நாங்கள் அதிலே ட்ரை ஃபிட்லேயே கலர் சார்ட் ஃபுல்லாகவே வரணும்.
ஓகே.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் XL double XL.
ம்.
கலர்ஸ் இல்லைன்னா நிறையா இருக்குண்ணே இது. பண்டல் இருக்குனால எதுவுமே பிரிக்காம வச்சிருக்கிறது இது.
ஓகே ஓகே.
சரிங்களாண்ணே.
ம்.
ஆனால் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஷூ வந்து 250 ரூபாய்க்கு நம்ம போட்டிருந்தோண்ணே.
ஓகே.
சரிங்களா? அது ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா பீஸ் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
ஓகே.
இது என்ன பீஸ் விஷயம்னா வந்து இப்போ அடுத்த லாட் வந்து எனக்கு வெயிட்டாக எனக்கு வருதுண்ணே ஷூவு.
ஓகே.
சரிங்களாண்ணே. அதுக்காக இது வந்து 400 ரூபா 450 ரூபா வித்த ஷூ எல்லாமே வந்து ஜஸ்ட் 199க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
199.
ஆமா, 199 199 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் இது.
ஓகே.
இங்க பாருங்க, அதுல டிசைன்ஸ் ஏகப்பட்ட மாடல் இருக்குது இது.
ஓகே.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் இது. வெறும் 199 ரூபா மட்டும் தானே இது.
Okay. 199.
ஆமா, அதுல கட் ஷூவும் இருக்கலாம், லேஸ் கட்டுற ஷூ எல்லாமே மிக்சிங் தான் இருக்கலாம்.
ம்.
ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா இதான ஸ்டாக், இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது இது.
ஓகே. ஓ, இதான் இருக்கா? என்னென்ன சைஸஸ் இருக்கும்?
ஆனா சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6 7 8 9 9 சைஸ் வந்து லிமிட்டா தான் இருக்கும்.
9. ஓகே.
6 7 8 அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி கேன்வாஸ் ஷூ வேணா கூட கேன்வாஸ் ஷூ எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே. ஓகே.
டிசைன்ஸ் நம்ம கிட்ட நிறையாவே இருக்குண்ணே.
ஓகே.
இந்த மாதிரி வாஷபிள் ஷூவு இதெல்லாம் வந்து நான் வித்த ரேட்டே வேற ரேட்னு இது 450 ரூபா அந்த ரேஞ்சு வித்தது இது.
ம். ம். ஓகே. ஓகே. ஆ ஆ.
நம்ம 199 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்க போறோமே இது.
ஓகே, 199.
ஆமாண்ணே, இங்க பாருங்க, கேன்வாஸ் ஷூல சூப்பரா இருக்கும் இது.
ஓகே, நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டாவே அழகு. இது பாருங்களேன்.
இது என்ன விஷயம்னா வந்து பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்தது எல்லாமே டேமேஜா வந்துச்சு. அதனால தான் சரி நம்ம கம்மியா கொடுத்து காலி பண்றது.
ம் ம். கொரியர் கூட சரியாக போட மாட்டான்றாங்க போல. எல்லாம் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே இதாகிட்டு தான் வருது.
ஆமாண்ணே, இங்க பாருங்க, அதே ஹை நெக்கு கூட இருக்குண்ணே.
ஓகே. ஹை நெக்கு. ஓகே. இதுவும் 200 ரூபா தான்.
ஆமா, எல்லாமே இதெல்லாம் நான் 400 450 ரூபா வித்த ஷூ இது 199 ரூபாய்க்கு தான் நம்ம போட போறோம் இது.
ஓகே. ம் ம்.
சரிங்களாண்ணே? இது எல்லாமே இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் நம்ம போட்டிருக்கோம் இது.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட் பேண்ட் இது.
ம்.
போலோ ஃபிட் பேண்ட் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்குற ஆஃபர் தானே. சிங்கிளா தான் 350 ரூபா.
ஓகே.
இது 3 பீஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 999 மட்டும் தான்.
ஓகே.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் நம்ம ஹெவியாவே இருக்குண்ணே இது.
பிளாக்கா?
பிளாக் கலர் சார்ட் நிறையாவே இருக்குது இது.
ம்.
Black colour, blue colour, white colour, அப்புறம் லைட் ஆஷ் கலர்னு, டார்க் கிரே கலரு, அதிலே செக்குடு, இந்த மாதிரி நிறையாவே இருக்குண்ணே வெரைட்டி.
ஓகே. ம். ஓகே. ம்.
இங்கே பாருங்க, இது எல்லாமே போலோ ஃபிட் தான். இது நல்லா இருக்கும் இது.
ஓகே.
போலோ ஃபிட் இல்லாம லைக்ரா ஃபேண்ட்டும் நம்ம கிட்ட இருக்குண்ணே. லைக்ரா ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா 5 ஃபேண்ட் 1000 ரூபாயில வருதுண்ணே இது.
ம். ஓகே. 5 பேண்ட்.
லைக்ரா ஃபேண்ட் எப்பயுமே நம்ம ஒரே ஆஃபர் தான் நம்ம கொடுக்குறோம். 5 பீஸ் சேர்த்தா 1000 ரூபாய் வரும்.
ம்.
சிங்கிளா எடுத்தா 220 ரூபா வரும். லைக்ராவும் நம்ம கிட்ட கலர் சார்ட் நிறையாவே இருக்குண்ணே.
ஓகே.
இங்க பாருங்க, சாண்டில் இருக்குது, black colour, maroon colour.
Okay.
Size வந்து பாத்தீங்கன்னா லைக்ரால வந்து 28ல இருந்து 36 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது இது.
ம் ம்.
சரிங்களாண்ணே?
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கார்கோ சாக்ஸ் இது.
ஓகே.
இங்க பாருங்க, கார்கோ சாக்ஸ்ல வந்து நம்ம வந்து 4 கார்கோ சாக்ஸ் 1000 ரூபாய் வித்தது.
ம்.
இப்போ என்னன்னா வந்து 5 கார்கோ சாக்ஸ் நம்ம 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தலாண்ணே.
5.
ஆமா, 5 பீஸா நம்ம 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு போறோம் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் பண்றதுக்காக.
ஓகே. ஓகே.
இங்க பாருங்க, அதுலயே கலர் சார்ட் நிறையவே இருக்கு எனக்கு நம்மகிட்ட.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரைக்கும் நம்ம அந்த ரேட்ல கொடுத்துடலாண்ணே.
ம்.
மெயினா வந்து ஜீன்ஸ் சாக்ஸ்ல வந்து வெளியில பாத்தீங்கன்னா 350 ரூபா 300 ரூபாய்க்கே விற்கிறாங்க.
ஓகே.
நம்ம அந்த 5 பீஸ் 1000 ரூபாயில இருந்து ஜீன்ஸ் சாக்ஸ் என்ன கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 36 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
28ல இருந்து 36 வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட.
ஓகே.
இங்க பாருங்க, அதுல இந்த மாதிரி கலர் சார்ட்டு இது எல்லாமே 28ல இருந்து 36 வரைக்கும் வரும்.
ம்.
சிங்கிளா தான் 250 ரூபா. 5 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 மட்டும் தானே வரும் இது.
ஓகே.
இங்க பாருங்க இது.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட் என்ன.
ம்.
ட்ராக் பேண்ட் வந்து கிரேப் ஃபேப்ரிக்.
ம்.
சரிங்களாண்ணே? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு ஜெர்சி.
ஓகே.
நம்ம மூணுத்துல எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 499 நம்ம கொடுத்துடலாம். அதுல பாப்கார்ன் என்ன கூட பாப்கார்ன் எடுத்துக்கலாம்.
ஓகே. 3. ஓகே. 3 ஃபேண்ட்டு 499.
ஆமாண்ணா, 3 pant 499, jersey, cotton, popcorn, கிரேப்ண்ணே.
Okay.
இல்லை எது வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, ஃபுல்லாக ஃப்ரீ சைஸ் அண்ணே.
ம்.
எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ் ஃபுல்லாக ஃப்ரீ சைஸ் இது.
ஓகே. ஓகே.
நிறைய பேர் வந்து என்எஸ் ட்ராக் கேட்குறாங்கண்ணே.
ம்.
வெளியே என்எஸ் ட்ராக்ல 3 பீஸ் 1000 விற்கிறாங்க, 4 பீஸ் 1000 விற்கிறாங்க. நம்ம 5 பீஸ் 1000 நம்ம கொடுத்துலாண்ணே.
ஓகே. 5 பீஸ்.
குவாலிட்டி ஆனால் நல்லா இருக்கு, ஹெவி ஐட்டம் தான் இது.
ம். ஓகே. ஓகே.
பாருங்க, ரெகுலர் யூஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ம்.
சிங்கிளா எடுத்தா 250 ரூபா வரும். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே.
அதில் இங்கே பாருங்க, அதுலேயே கலர் சார்ட்னு
okay.
Black colour, blue colour, அந்த மாதிரி கலர் சார்ட் ஃபுல்லாகவே வரும் நம்ம கிட்ட.
ம்.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ் மூணு சைஸ் வரும் இது.
ஓகே. ம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் தேவைப்பட்டால் கூட நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே அந்த ஆன்லைன் வந்து பக்காவாக பண்ணிட்டாரு. கொரியரும் பார்த்தீங்களா எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொரியர் வந்து பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான், செப்டம்பர் 30 வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா வந்து வேற ஆஃபர்ஸ் வந்துடும். அதனால வந்து சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஷூஸ் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க கீழே இருக்கிற ஷூஸ் எல்லாமே நீங்க வந்து ஷாப்பு விசிட் பண்ணாவே போதும், நம்ம சேனல் பேரை சொன்னாவே போதும், இந்த ஷூஸ் வந்து ஒரு ஷூ வந்து உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுத்துட்றாங்க. ஸோ இதுவும் நீங்க வந்து கிராப் பண்ணிக்கோங்க, யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 400 450 வித்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஆஃபர்ல வந்து ஒரு 300 250 அந்த மாதிரி போட்டாரு. இப்போ வந்து 200 கொடுக்குறாரு. கண்டிப்பா வந்து இது கிராப் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கு. அண்ட் பிராண்டட் சர்ப்ளஸ் ஜீன்ஸ் வந்து 4 ஜீன்ஸ் வந்து 999க்கு கொடுக்குறாரு. ப்ரீமியம் ஜீன்ஸ் இருக்கு, டோன் ஜீன்ஸ் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 550 ருபீஸ்க்கு ப்ரீமியமா கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 1200 கொடுக்குறாரு. அது வந்து 550 வித் ஷர்ட்ஸ். அது மட்டும் இல்லாம 1000க்கு 3 ஷர்ட் வித் ஷர்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா 899. இன்னொன்று வெரைட்டி பாத்தீங்கன்னா 850க்கு கொடுக்குறாரு. ட்ராக் பேண்ட்லாம் பாத்தீங்கன்னா 5 வந்து நீங்க 999க்கு எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி போலோ ஃபிட் வந்து 3 999க்கு எடுத்துக்கலாம். லைக்ரா ஃபேண்டோ வச்சிருக்காரு, 5 வந்து 999. ஸோ ஃபுல்லாவே ஆஃபர் தான். அதே மாதிரி டி ஷர்ட்ஸ் வந்து 150 ருபீஸ், ஹுடிஸ் 150 இந்த மாதிரி வந்து ஆஃபர்ல கொடுக்குறாரு. ஒரு கிளியரன்ஸ் சேல் அப்படின்னு சொல்லலாம். நீங்க விசிட் பண்ணிட்டு எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. விசிட் பண்ண முடியலன்னா ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ரெடில் பஸ் ஸ்டாண்டு அங்க இருந்து பாருங்க, ஆப்போசிட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு classic menswear redhills போடுங்க. டேரக்டா இந்த ஷாப்புக்கு நீங்க வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. மேல உங்களுக்கு லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாரு. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு சொல்லிடுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன்.